En Sol Kelir நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, கும்மிட்டிக்காய். நீங்கள் அந்த கும்மிட்டிக்காய் கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல. அந்த கும்மிட்டிக்காய்ங்கிறது ஒரு சின்னதாக அப்படி இருக்கும். பார்த்திங்கன்னா வேலிகளில், கிராமங்கள்ல எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காய் அப்படி இருக்கும். அதை ஏறக்குறைய அதை பார்த்திங்கன்னா வந்து தர்பூசணி, அந்த தர்பூசணி பழம் மாதிரியே வந்து ஷேப்பில் இருக்கும். அப்போ அந்த காயை வந்து நீங்கள் சின்ன சின்ன துண்டாக நறுக்கி புளிச்ச மோர், உப்பு இதில் வந்து அந்த காயை வந்து துண்டுகளாக்கி போட்டு ஊற வைக்கணும். ஊற வச்சு நல்லா அது ஊறினதுக்கப்புறமா நீங்கள் அதை வெயிலில் வந்து காய வைக்கணும். வெயிலில் காய வச்சுட்டு அதை வத்தலானதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதை வறுத்து சாப்பிட்டீங்கன்னா இரத்தத்தில் உள்ள சர்க்கரை, கொழுப்பு கண்டிப்பாக அது கரையும். அதுக்கப்புறம் இந்த கும்மிட்டி காயை விளக்கெண்ணெயில், விளக்கெண்ணெய் பாருங்கள் எது எதுக்கு பயன்படுதுன்னு பாருங்கள். விளக்கெண்ணெயில் இந்த கும்மிட்டிக்காயை அறுத்து போட்டு அதை வந்து அடுப்பில் வச்சு காய்ச்சணும். காய்ச்சி நல்லா அது வந்து அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்குனதுக்கப்புறம் நீங்கள் அந்த விளக்கெண்ணெயை எடுத்து ஆற வச்சு இந்த காயெல்லாம் வந்து எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த விளக்கெண்ணெயை நீங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அரிப்பு, புண்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த புண்ணுக்கு அப்ளை பண்ணிட்டோ, தோலில் அரிப்புகள் இருந்தாலோ அதை நீங்கள் இரவு நேரத்தில் அதை தடவிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது குணமாகும். இந்த கும்மிட்டிக்காய்க்கு அவ்வளோ பவர். ஆனால் அந்த கும்மிட்டிக்காய் எப்படி இருக்கும்னா, நீங்கள் இந்த தலையில் வழுக்கையெல்லாம் விழுந்துருச்சுன்னு வைங்க, சில இடங்களில் முடி நல்லா வளரலைன்னு வைங்க, அந்த கும்மிட்டிக்காயை அறுத்து என்ன செய்யணும், அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அப்போ நீங்கள் தண்ணியில் என்ன செஞ்சிடணும்னா ஒரு 15 மினிட்ஸ் வந்து அதை வந்து ஊற போட்டுறணும். ஊற போட்டதுக்கப்புறம் அந்த காயை எடுத்து அந்த வழுக்கை இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் தேய்க்கிறீங்கன்னு வைங்க. தேய்ச்சிட்டு அப்படியே நல்லா தேய்க்கணும். அந்த முடி வேர்க்கால்கள்லாம் நல்லா தேய்ச்சிடணும். தேய்ச்சிங்கன்னா ஒரு 15 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த கண்ணுல இருந்தெல்லாம் அந்த தண்ணி வரும், உஷ்ணம் வெளியேறும், வாய் கசப்பு பயங்கரமாக இருக்கும். ஏன்னா அந்த காய்க்கு அவ்வளோ ஒரு பவர். அப்போ அந்த அதுக்கப்புறமா 15 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து சீயக்காயோ அல்லது நீங்கள் என்ன தலைக்கு போட்டு நீங்கள் குளிப்பீங்களோ குளிச்சிடலாம். இப்படி வாரத்துக்கு நீங்கள் வந்து 2 முறையோ அல்லது 1 முறையோ நீங்கள் வந்து குளிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து முடி கண்டிப்பாக நன்றாக வளரும்.
இந்த குமிட்டிக்காய் கிடைக்காதவங்க அதே போல் நாட்டு மருந்து கடையில் குமிட்டிக்காய் சூரணம்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தருவாங்க. நீங்கள் அந்த சூரணத்தை வாங்கி நீங்கள் என்ன செய்யலாம்னா பயன்படுத்தலாம். இந்த முடி நல்லா வளரணும், இந்த வழுக்கையாக இருக்குது, பூச்சி வெட்டாக இருக்குது அப்படிங்கிறவங்க குமிட்டிக்காயை தேங்காய் எண்ணெயில் நீங்கள் காய்ச்சி அதை அப்படியே இருக்கணும், ஊற போட்டுறணும். அது ஊறிக்கிட்டே இருக்க இருக்க நீங்கள் அந்த தேங்காய் எண்ணெயை தடவிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக முடி நல்லா வளரும். வழுக்கையான இடங்களில், பூச்சி வெட்டு உள்ள இடங்களில் கண்டிப்பாக மாறும். அடுத்து குழந்தை பெற்ற தாய்மார்கள் வந்து இந்த வயிற்றில் உள்ள அழுக்கு நீங்க என்ன செய்யணும்னா இஞ்சி சாறு கொஞ்சம் எடுத்துக்கிறணும், ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன். அதுக்கப்புறம் வந்து பனங்கற்கண்டு அல்லது பனை வெல்லம், அதோட இந்த கும்மிட்டிக்காயோட சூரணம் ஒரு 1/4 டீஸ்பூன் அதை எடுத்து போட்டு கலக்கி நீங்கள் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பெற்ற தாய்மார்களின் வயிற்றில் உள்ள அழுக்கு கண்டிப்பாக நீங்கும். இப்படி ஒரு அற்புதமான ஒரு காய் வந்து கும்மிட்டிக்காய். அப்படியே வேலியில் பார்த்தீங்கன்னா அது வாட்டில் படர்ந்து அப்படியே காய்ச்சிருக்கும். நிறைய பேருக்கு அந்த காயோட மகத்துவமே வந்து தெரியறதே இல்லை. இதெல்லாம் வந்து முன்னோர்கள் வந்து பயன்படுத்தின ஒன்று.